யார் வீட்டுல கீழே உட்காந்துருந்தீங்க? மாடி இல்ல. எப்பவுமே கேர்ள்ஸ் தான் வருவாங்க, அப்படிதானே? இப்ப தெரியுதா யாரு பொண்ணுன்னு? சொல்லுமா,
லாஸ்ட் உள்ள போயிட்டாங்க.
எப்படி அந்த தண்ணி கட்டி தானே இருந்திருக்கும், அப்புறம் எப்படி நீங்க போனீங்க?
நாங்கள் அந்த தண்ணியிலே தான் கூட்டிகிட்டு போனோம் ரோடு
எப்படி போனீங்க? ரோடு அந்த மாதிரி ஆ.
இல்லை, நாங்கள் நடந்து தான் போனோம். வெள்ளம் வந்ததுனால நாங்கள் தெரிஞ்ச வீட்டில் வந்து குடியிருந்தோம். மேலே.
அப்படிதானே? என் வீட்டுல மாடி இருந்துச்சுன்னா நான் மாடியில போய் இருந்துப்பேன், அந்த தங்க வச்சுப்பேன். அதுதான் அந்த பொண்ணு சொன்னது. இன்னொருத்தவங்க வீட்டுல மாடி இருந்தது, நான் அங்க போய் தங்கிக்கிட்டேன். இருந்துச்சு. இப்ப இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லி தருது? எல்லாத்துக்குமே பிளான் பண்ணணும், அப்படிதானே? நம்ம ஏரியா லோ லைன் ஏரியானா நம்ம போர்டுல மேல வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு கவர் பண்ணி வைக்கணும். எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா விஷயம்?
பிடிக்கும். ஸோ நிறைய குடிசை வீடா இருக்கும்போது முன்னால பார்த்தா குடிசை வீடு அதிகமாக வரும். நிறைய குடிசை வீடா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதே வீட்டில் பிடிக்கும் போது ஒரு பத்து வீடு போல நூறு வீடு பிடிச்சிட்டாங்க, என்ன செய்வாங்க? டிசாஸ்டரை நம்ம கனவு பண்ணிக்கலாம். இது வந்து மேன்மேட் டிசாஸ்டர் செய்யலாம். நம்ம செய்யற சின்ன தப்பு பெரிய டிசாஸ்டர் ஆகும். நூறு பேர் வீட்டுக்கு குடும்பத்துக்கு இழப்பு வந்து பெரிய இழப்பு வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நம்ம அதை ஈடுகட்ட முடியுமா? ஸோ இதுதான் டிசாஸ்டர். அப்போ மனிதனால் விளைவிக்கக்கூடிய டிசாஸ்டர்ல இந்த ஃபயர் ஆகும். தெரிஞ்சிருந்தா தீனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். தீனா என்ன? தீ என்றால் என்ன? நெருப்பு என்றால் என்ன? தீ. தீ எரியறதுக்கு மூணு காரணம் தேவை. எதெல்லாம் இருந்தா தீ எரியும்? வெரி குட். காற்று, ஆக்சிஜன் தான் காற்று. ஆ, வேற பெட்ரோல். சார் அணைச்சு காட்டுவாங்க, அது பண்ணி ஃபயர் ஆயிடுச்சு. தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்றினுடைய எந்த பக்கம் காற்று அடிக்குதோ அந்த பக்கத்துக்கு ஆப்போசிட்ல போய் நிற்க கூடாது, நிக்கலாம். ஏதாவது வடக்கோ தெற்கோ மாற்றி அடிக்குதுன்னா எந்த பக்கம் காற்று அடிக்குதோ அதுக்கு ஆப்போசிட்ல போய் என்ன செய்யக்கூடாது, நிற்கக்கூடாது. இப்போ சார் எப்படி ஃபயர் அப்லோட் பண்றாங்க பாருங்க. அந்த காற்று உள்ள போகாத அளவுக்கு காற்று தடை செய்யும். ஸோ இந்த மெத்தட் பேர் என்ன மெத்தட்? பிளாங்கெட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. இப்போ இந்த C O two extinguisher வச்சு நம்ம எப்படி தீ அணைக்கிறோம் பாருங்க. உள்ள இருந்து வரக்கூடிய பார்த்தீங்கன்னா வெறும் carbon di oxide. Carbon di oxide எரியுது புரியுமா? புரியுமா? இப்போ காற்றை அந்த எக்ஸ்டிங்விஷர் கார்பன் டை ஆக்சைடு மூலமா காற்றை கனெக்ட் பண்ணி அங்கே கொடுத்தது அந்த எக்ஸ்டிங்யூஷர் ஆப்ரேட் பண்ணணும். தீ அந்த பக்கத்துல எரிஞ்சிருந்தாங்க, இங்க இருந்து எக்ஸ்டிங்யூஷர் ஆப்ரேட் பண்ணா என்ன செய்யாது? அந்த ஃபயர் போய் ரீச் ஆகுது. ஸோ ஆப்ரேட் பண்றதுக்கு முன்னாடி சிலிண்டரை நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும், குட் கண்டிஷன் இருக்கா இல்லைன்னு. ஸோ அந்த சிலிண்டர் காரணம் குட் கண்டிஷன் இருக்கா இருக்கும். அதை பார்த்ததுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் வால்வ் இருக்குல்ல, அந்த டியூப், அதுல எதுவும் தேவையான கூடு வச்சிருக்கா இல்லையா அப்படின்னு அதை செக் பண்ணணும். அப்புறம் சேஃப்டி பின் இருக்கும். சார் கை வச்சுருக்காங்க, அது பக்கம் சேஃப்டி பின் இருக்கும். அந்த சேஃப்டி பின்னை ரைட்ல ரெண்டு நேரம் புஷ் பண்ணாங்க. ஸ்குவீஸ் நாசில் அதுக்கு பேர். வீட்டில் இருந்து வெளியே போகிறவங்க இருக்கும், அப்படியே நம்மள ஒரு நேரத்தில் இருக்கும், முன்னாடி சுற்றிட்டு இருக்கும். இப்போ என்ன செய்றாங்க? உள்ள மாவு வச்சு லேசாக அப்படி பிடிச்சே எப்படி வருதோ அதே மாதிரி தான் உள்ள மோனோ அமோனியம் பாஸ்பேட். அதனுடைய எக்ஸ்பெல் ஏஜென்ட் என்ன பார்த்தீங்கன்னா நைட்ரஜன். சரிங்களா? இப்போ இது.
ஸ்கூலில் தூத்துக்குடி விவிடி ஸ்கூலில் ஒரு ஃபயர் ஃபைட்டிங் கிளாஸ் வந்துட்டு இருந்தது. இதில் வந்துட்டு ஃபயர் சர்வீஸில் இருந்து அவங்க ஃபயர் ஃபைட்டிங்கை பற்றி எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஃபயர் ஃபைட்டிங் இதில் சர்வீஸ்லேருந்து வந்து எல்லாருக்கும் ஒரு டெமோ, அது இல்லாமல் ஒரு டிசாஸ்டர் மே இது ஏதாவது பேரழிவு ஆச்சுன்னா அதில் எப்படி நம்மளை வந்துட்டு மீட் எடுத்து வரணும், இதை பற்றி எங்கேயாவது ஒரு தீ இன்கேஸ் எங்கேயாவது ஃபயர் ஆச்சுன்னா அங்கே இருந்துட்டு நம்ம எப்படி உடனே அந்த ஃபயரை ஹேண்டில் பண்ணணும், அதிலேருந்து எப்படி நம்ம மீட் எடுத்து வெளியே வரணுன்ற ஒரு டெமோவோட பசங்களுக்கு இங்கே ஒரு கிளாஸ் நடந்தது. இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது அவங்க வீட்லேயோ இல்லை வீட்டில் எல்லாருக்கும் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் பற்றி அவங்க வீட்டில் விழிப்புணர்வு சொல்லிவிட்டு இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதிலேருந்து மீட்டெடுத்து வெளியே வரணுன்ட்டு இருக்கும். இப்போ தூத்துக்குடியை பொறுத்தவரையில் இப்போது நம்ம மழைக்கால இதில் இருந்துட்டு மழைக்கால சீசனில் நம்ம எப்படி எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சாச்சுன்னா தண்ணி வந்து நிற்கும், அதிலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும், அவேர்னஸ் எப்படி நமக்கு அந்த விழிப்புணர்வு, மழை வந்தாச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், வீட்டு முன்னாடி தண்ணி வந்தாச்சுன்னா என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தாச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளை எப்படி காப்பாற்றிக்கணும், அது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வந்துட்டு எப்படி காப்பாற்றணும், அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி ப்ரிகேஷன் வந்துட்டு மழை வருதுன்னு தெரிஞ்சாச்சுன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான மருத்துவ செலவு, வீட்டில் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சமையலுக்கு இதுக்கு தேவையான பொருட்கள், இல்லை யாராவது மெடிக்கலில் இதில் இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி நம்ம இன்கேஸ் வெளியே எடுத்துகிட்டு போகணும், வெளியே ந உலகத்துக்கு நம்ம எப்படி அந்த இதிலேருந்து வெளியே நார்மலாகிட்டு நம்ம வெளியே வர்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணோன்ட்டு ஒரு அவேர்னஸ் கிளாஸையும் இவங்களுக்கு வந்துட்டு எடுத்திருக்காங்க.